லைவ் ஆரம்பிச்சிட்டேன். கல்ச்சுரல் எனக்கெல்லாம் தெரியாதுடி. உனக்கு தெரியுமா?
எனக்கு அது தெரியும். நீ தான் பாடினியம்மா, நம்ம ஏதோ பாடினது.
ஏய், ஏன்டி நீ ஒருத்தி?
எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு அந்த பாட்டு தான் தெரியும்.
ம். அர்ச்சனா, அந்த பாட்டு கத்துக்கிட்டியா?
அக்கா கூப்பிடுறா.
என்ன மகா? வந்திருக்காங்களே. வெளியில வாய்ஸ் மட்டும் கேட்டுச்சு. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது. முதல் கை வலிச்சிச்சு, அதனால நான் கட் பண்ணிட்டேன்.
இந்த பாடலை நம்மளுக்காக எழுதி கொடுத்தவங்க வந்து நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட் தான், ஓ ராஜேஸ்வரி அக்கா. லீவிங் செக்ஷன்ல இருந்தாங்க. அவங்க தான் ஒரு ஹாஸ்டல் பாட்டு, ஸ்கூல் பாட்டு.
டியூன் போட்டது நம்ம ராஜேஸ்வரி.
துள்ளி விளையாடிடும் பாலர்களே, நம் பள்ளியின் பெருமை சொல்லுவோம். அது அள்ளித்தரும் அறிவு மலர்களை எல்லாம் எண்ணியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் எண்ணியே தொடுத்துக் கொள்ளுவோம். துள்ளி விளையாடிடும் பாலர்களே, நம் பள்ளியின் பெருமை சொல்லுவோம். அது அள்ளித்தரும் அறிவு மலர்களை எல்லாம் எண்ணியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் எண்ணியே தொடுத்துக் கொள்ளுவோம்.
என்ன அந்த பாட்டே கத்துக்கல.
சொல்லுவோம். அது அள்ளித்தரும் அறிவு மலர்களை எல்லாம் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். இளமையில் கருத்துடன் கல்லாதிருந்தார். இளமையில் கருத்துடன் கல்லாதிருந்தால் பணமின்றி வாழ்வு என்னாகும்? தளர்வில்லாமல் கசடற கற்றால் காலம் பொன்னாகும். எதிர்காலம் பொன்னாகும். துள்ளி விளையாடிடும் பாலர்களே, நம் பள்ளியின் பெருமை சொல்லுவோம். அது அள்ளித்தரும் அறிவு மலர்களை எல்லாம் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். திருமண சோலை நமது பள்ளி. திருமண சோலை நமது பள்ளி. சிறியவர் நமக்கிது விடிவெள்ளி. அறத்தை காக்கவும் மனத்தை திறக்கவும் சிறந்த இடம் பள்ளி. அதில் பிறந்த நதி கல்வி. துள்ளி விளையாடிடும் பாலர்களே, நம் பள்ளியின் பெருமை சொல்லுவோம். அது அள்ளித்தரும் அறிவு மலர்களை எல்லாம் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். துள்ளி விளையாடிடும் பாலர்களே, நம் பள்ளியின் பெருமை சொல்லுவோம். அது அள்ளித்தரும் அறிவு மலர்களை எல்லாம் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம். சரமாய் கிள்ளியே தொடுத்துக் கொள்ளுவோம்.
கிளாப் பண்ண அர்ச்சனா.
Thank you, thank you.
உட்காரு டாமினா.
அடுத்ததாக வாழ்த்து கவிதை. எண்ணங்களை எழுத்தாக்கி, கற்பனையை கவிதையாக்கி, காரைக்கால் புயல் ஒன்று கரை திரண்டு வருகிறது நம்மை கவிதை மழையில் இணைக்க. சிந்தையெல்லாம் சிறுமலரே, இதை சிந்தாமல் சிதறாமல் நம் செவிகளில் சேர்க்க வருகிறார் சிவகுமார் you from Karaikal.
Archana, நல்லா இருந்துச்சுல பாட்டு?
செம்மையா இருந்துச்சு.
ம். பாட்டு நல்லா இருந்ததுல்ல அம்மி?
அங்க கேட்டேன்ல யூடியூப் ஆடியோ.
ஆ, அதை விட இது நல்லா இருந்துச்சு.
ஆ, அதுதான்.
அதுதான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன்.
அதான் சொல்றேன். அது நம்ம மட்டும் கேட்டுப்போம்.
ம்.
அதான்.
எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன பேசுறதுனே வாய் வரல.
ஆ, அதான்.
ஃபோன்ல எவ்வளோ பேசணும்?
அது பாக்குறது.
ம்.
ஆனா நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு போறோம், ஓகே?
ஆமா, பாத்துட்டு தான் போனோம்.
ஆமா, லாஸ்ட் நம்ம போட்டோல எடுத்து
எத்திக்கும் தித்திக்கும் சங்க தமிழை போற்றி,
யார் எடுப்பா?
சொல்லிடலாம்.
எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஒன்று பரம்பொருளை போற்றி, கலைக்கு அரசியாம் அன்னை கலைவாணியை போற்றி, என் தாய் வீட்டு அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நண்பகல் வணக்கம்.
ம்.
சிந்தையில் நிறைந்திட்ட சிறுமலர் பள்ளி, சிந்தையில் நிறைந்திட்டாய், என் சித்தமெல்லாம் விட்டாய், அகரத்தை அறிய வைத்தாய், எங்களை அமர வைத்தாய். அன்னையாய் துதிக்கின்றோம் உன்னை, உன்னை வாழ்த்த அழைத்திட்டாய் என்னை. சாலை வசதியின்றி, குடிநீர் வசதி ஏதுமின்றி, மின்சாரம் மருந்திருக்கும் இன்றி விளங்கிய சிறு கிராமத்தில் இருந்து வந்து சிறுமலர் சோலையில் நுழைந்திட்ட வேளையில் கண்ணீர் மட்டுமே என் சொந்தமானது. புதிய உலகம், புதிய மனிதர்கள், உணவு தொட்டு உள்ளவை எல்லாமே புதிது. இந்த கிராமத்தானுக்கு என்ன தெரியும்? எத்தனையோ அறிஞர்கள், மேதைகள், கலைஞர்கள், கவிஞர்கள், கல்வியாளர்கள், சான்றோர்கள் இன்று உன்னால் உயர்ந்து நிற்கின்றோம். ஆலமரமாய் உயர்ந்தாயே, ஆலமரமாய் உயர்ந்தாயே, நாங்கள் வணங்கும் தாயே. நீ இட்ட கல்வி பிச்சையால் இன்று நாங்கள் உயர்ந்து நிற்கின்றோம். 40 ஆண்டுகளுக்கு முன் எனக்கு விடை கொடுத்து தூய லூயி பள்ளிக்கு அனுப்பி வைத்தாய். கல்விக்கு அடித்தளமிட்டாய், ஒழுக்கத்தை உள்வாங்கச் செய்தாய், கலைகளை அறிந்திடச் செய்தாய், உள்ள கலைகளையும் கலைந்திடச் செய்தாய்.
நாங்கள் மனிதனாய் வாழ்ந்திடவே முடிந்த மட்டும் பாடுபட்டாய். செம்மாந்து நிற்கின்ற சிறுமலர் பள்ளியே, செம்மாந்து நிற்கின்ற சிறுமலர் பள்ளியே, இங்கு நான் அழுது புலம்பி தவழ்ந்து மகிழ்ந்து கற்றதும் உற்றதும் மன நிறைவு உற்றதும் எத்தனை எத்தனை. பள்ளியில் நுழைந்திட்ட முதல் நாள் கண்ணீர், விட்டு வெளியேறிய கடைசி நாள் கண்ணீர். இதற்கு இடைப்பட்ட காலம் என்றுமே கிடைக்காத பொற்காலம். தெய்வமே வடிவான லியா சிஸ்டர், நம்முடைய வருகைக்காக காத்திருக்கும் Yuvan sister, sister Mari, sister Maria, sister Madeline, உங்களை எல்லாம் மறக்க முடியுமா? முதல் வகுப்பு எடுத்த விக்டோரியா டீச்சரை மனம் சந்திக்க விரும்புகிறது. என்னை செல்லமாய் பாவித்த Prabha teacher, Sneha teacher, Pooma teacher, Mabel teacher. ஆசிரியர் தின நன்னாளில் முழு பேரிக்காய் கொடுக்கும் தெரேசா டீச்சர். அன்றொரு நாள் குரத்தி வேடமிட்டு கைவலை குலுங்க குலுங்க நடந்து வந்த என்னை ஆற தழுவி அன்பு முத்தம் கொடுத்த சுப்பம்மாள் டீச்சர். கலகலவென பேசும் கலா டீச்சர். குரத்தி பாட்டு பாடுடா என்று அடிக்கடி கேட்கும் ஜபீன் டீச்சர், கைவேலை teacher, Panimary teacher, Sorna teacher, Alagammal teacher, Omana teacher, Jalaja teacher, Vanaja teacher. இந்த அத்தனை பேரின் ஒட்டுமொத்த திருவுருமாய் வணங்கும் விளங்கும் நாங்கள் வணங்கும் தெய்வம் ஜம்மா சிஸ்டர். நீங்கள் அனைவருமே எங்கள் நெஞ்சங்களில் இன்றும் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவருமே இன்றும் எங்கள் நெஞ்சங்களில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். அன்பு ததும்பும் மரிமுத்து அக்கா, மேரி அக்கா, அஞ்சி அக்கா, கிரேசி அக்கா. உடல் நலம் குறைந்து விட்டால் எங்களை உள்ளன்போடு பார்த்துக் கொள்ளும் பொன்னம்மாள் அக்கா, செல்வி அக்கா. எனக்கு பிரெயில் கற்றுக் கொடுத்த மார்த்தா அக்கா, இருதயம் அக்கா, தானே மன்னிப்பு கொடுக்கும் ரீட்டா அக்கா. மறுபடியும் உங்களை பார்க்க இயலுமா? வாகாக அமைந்திட்ட வட்டத்தோட்டம், நாம் வலம் வந்து மகிழ்ந்திட்ட பூந்தோட்டம். வாகாக அமைந்திட்ட வட்டத்தோட்டம், நாம் வலம் வந்து மகிழ்ந்திட்ட பூந்தோட்டம். சந்தோஷ் கிரவுண்ட், சந்தோஷ் மைதானம் நம் சந்தோஷத்தின் உச்சம். பாட்டு மேடையில் அமர்ந்து நம்மில் பாடாதவர் யார் இருக்க முடியும்? விடுமுறை நாள் என்றால் டயர்களில் குதிரை வேகம்தான். வேகத்தை கட்டுப்படுத்த முடியாது. அது அங்கே அமர்ந்திருக்கின்ற அக்காமார்கள் மீது மோதும். அப்போது டே பாய்ஸ், எரும மாடு என்று செல்லமாய் சொல்லும் வார்த்தை இன்றும் என்னை புல்லரிக்க வைக்கிறது.
மார்வாடி என்றால் எங்களுக்கு கொண்டாட்டம், கும்மாளம், குதூகலம்.
உன்னை எரும மாடுன்னு சொல்லியிருந்தா, உன்னை எரும மாடுன்னு சொல்லியிருந்தா.
8ஆம் கிளாஸ் கிரவுண்டு, லவ் பேர்ட்ஸ் கூண்டு, சமணஸ் தொட்டி, கோயில், பங்களா, சிக்ரூம் என்று எல்லா இடங்களும் அச்சு பிசகாமல் நினைவில் அப்படியே நிற்கின்றன.
எங்கடி சொல்றாங்க? ஓ, சிக் ரூம்லாம் தெரியும். பங்களா
Music sir, Joseph Krishna sir, உங்களையும் நாங்கள் மறக்கவில்லை. இரவு நேரங்களில் இயற்கையை கழிக்க வருகின்ற பொழுது சன்னலை திறந்து சன் தியேட்டரில் ஓடும் படங்களை காதில் வாங்கியதை மறக்க முடியுமா?
இவங்கெல்லாம் ரொம்ப பெரியவங்க போல. ம். இங்கதான் எங்க இருந்தா.
இப்படி பசுமை நிறைந்த நினைவுகளை பக்கம் பக்கமாய் எழுதலாம். நான் தொட்டது ஒரு சில, நான் தொட்டது ஒரு சில, ஆனால் விட்டது பல பல. குயில்களின் ஓசை கீதம்தான், குயில்களின் ஓசை கீதம்தான். நம் சிறுமலர் சோலை குயில்களின் கீதம் எப்பொழுதுமே எங்களுக்கு நாதம்தான். அட, என்னது நள்ளிரவில் விசில் சத்தம்? ஓ, சாலிகிராம் கூர்காவா? என்ன வேடிக்கையாக உள்ளதா? இது எங்களின் வாடிக்கைதான். வாச பூக்கள் எல்லாம் ஒரு நாளில் வாடிவிடும், வாச பூக்கள் எல்லாம் ஒரு நாளில் வாடிவிடும். ஆனால் நாமோ ஒவ்வொரு நாளும் நறுமணம் பரப்பிக் கொண்டிருக்கும் சிறுமலர் நந்தவனம் தந்த வாடாத பாசப்பூக்கள்.
ஏய், நல்லா இருக்கு இந்த இது. ம்.
உங்கள் அனைவரையும் ஒவ்வொரு பூவாய் எடுத்தேன், உங்கள் அனைவரையும் ஒவ்வொரு பூவாய் எடுத்தேன், அழகான மாலையாய் தொடுத்தேன். நூற்றாண்டில் நிமிர்ந்து நிற்கின்ற, நூற்றாண்டில் நிமிர்ந்து நிற்கும் நம் சிறுமலர் பள்ளி காலத்தை வென்று காவியமாய் விளங்கிட பூமாலையோடு பாமாலையும் சூட்டி அன்னையை வணங்குவோம், வாழ்த்துவோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. ஒரே ஒரு நிமிஷம், இந்த கவிதையை நான் கொஞ்சம் எழுதி வந்திருக்கேன்.
ஏய்
இதை நாம் அனைவரும் வணங்குகின்ற மரியாதைக்குரிய தாயார் அருள் சகோதரி ஜம்மாசிடம் கொடுக்க ஆசைப்படுகின்றேன்.
என்ன அர்ச்சனா அர்ச்சனா
அர்ச்சனா, பவானி கால் பண்ணலா?
பவானியா வினிதாவா யாரோ வந்துருக்காங்களா? யாருன்னு தெரியல.
யாரோ வந்திருக்காங்க பவானியா வினிதான்னு தெரியல.
அர்ச்சனா அர்ச்சனான்னாங்க. அப்படியா?
ம்.
பவானி வந்துட்டாளா? தெரியல, பவானியா வினிதான்னு.
தெரியல, ரெண்டு பேர்ல யாரோ.
ஆனா அர்ச்சனா அர்ச்சனான்னாங்கன்றாங்க எங்க அம்மா.
அர்ச்சனா அர்ச்சனான்னு சொல்லிட்டாங்களா?
என்னையா?
ம்.
யாரு? அதான் வினிதானே நினைக்கிறேன்.
அதான் எங்க இருக்காங்க?
தற்போது நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி பிரான்சிஸ்கா அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்திட மற்றும் நினைவு பரிசையும் வழங்கிட அருட் சகோதரி சோஃபின் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
தான் அப்படி இருக்கு எனக்கு.
ஆமா. சரி, சரந்தரா மிஸ் வாய்ஸ் ஞாபகம் இருக்கு.
எனக்கும் ஞாபகம்
செம பீஸ்ஃபுல் தெரியுது. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க வீடியோக்கு. நாங்க வந்து எங்களோட ஸ்கூல் அலுமினிக்கு வந்திருக்கோங்க.
நானும் சொல்றேன், ஷேர் பண்ணுங்க.
ஆமா. இதுதான் எங்களோட வியூ. எங்களை பாருங்க, எங்களை பாருங்க, எங்களை பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் அர்ச்சனா, என் ஃப்ரெண்டு.
என்னடி?
மொஹரே காமி.
சொல்லு.
இதுதான் என் ஃப்ரெண்டு அர்ச்சனா. பாத்துக்கோங்க, முகர நல்லா இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாராவது நல்ல பையனா பாத்துருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. வேலையில இருக்க பையனா. இதுதான் ஆமினா.
ஹாய் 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 எல்லாருக்கும்
ஆமினா.
சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் திரு தனசேகர், திரு நாகராஜ் மற்றும் திரு பிரபாகரன் அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
காது வலிக்குது.
விழாவினை சிறப்பிக்க நம்மிடையே வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களாகிய விஜய் டிவியின் பிரபலம் கலக்கப் போவது யார் நிகழ்ச்சியின் இயக்குனர், மிமிக்ரி கலைஞர், திரைக்கதை எழுத்தாளர், ஸ்டாண்டப் காமெடியன், சின்ன திரையில் மட்டுமல்லாமல் வெள்ளி திரையிலும் தடம் பதித்தவர் KPY Dhanasekar என்ற புனை பெயருக்கு சொந்தக்காரர் ஆம் திரு தனசேகர்
தோடு வெயிட்டா இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நமக்கு. அதான்.
பிகேயோட ஃப்ரெண்டு,
அவர்களையும் அவரோடு இணைந்து
ம்.
பிகேயோட ஃப்ரெண்டு வினோத் சார் ஒருத்தர், அவர் எனக்கு தெரியும்.
வருகை தந்துள்ள திரு நாகராஜ் அவர்கள்
வினோத்தா?
ஆ, தெரியுமா உனக்கு?
டப்பிங் ஆர்டிஸ்டாகவும்
வினோத் பெஞ்சமினா?
சி இல்ல,
மிமிக்ரி
ஓ.
இவர் எஸ்எஸ்சில ஒர்க் பண்றாரு.
கலைஞராகவும் திறம்பட செயலாற்றி வருபவர்.
ஓ, தெரியல தெரியல, எனக்கு தெரியாதும்மா.
ஆ, தெரியாதா?
இவர்கள் இருவரும் இணைந்து
ம்ஹும்.
அவர் அவங்களோட மேம் 25 இயர்ஸா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எஸ்எஸ்சி டிவைபி அவங்களும் இங்கே தான் படிச்சாங்களா?
மேட் இன் சென்னை என்ற யூடியூப் சேனல் வழியாக நகைச்சுவை
ஓ.
சார் ஆமினாவை பாருங்க சார்.
மூலமாக நல்ல பல கருத்துக்களை மக்களிடம் கொண்டு
சார், எனக்கு யாருன்னே தெரியாது சார். அவங்க பேர் செல்வியா.
ம் ம், ம்.
சேர்த்து வருகிறார்கள்.
சார், எத்தனையோ பேர் செல்வி இருப்பாங்க சார், பாக்குறேன்.
ஆமா, நிறைய பேர் இருக்காங்கடா செல்வி.
அடுத்ததாக எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் ஒலியும் ஒளியும் தான்
ஆ, அதான் நம்பர் எல்லாம் வேற.
ம்.
அந்த நிகழ்ச்சியை பார்வையாளரிடம் சிறந்த முறையில்
எங்க மேம் 12 மணிக்கு தான் வருவாங்களா?
ஓ.
கொண்டு சேர்க்கும். அந்த வகையில் சிறந்த
ஏன் சாப்பிடுறதுக்கா?
ஆமா, எங்க மேம் இருப்பாங்களா அவங்க?
ஒலி ஒளி அமைப்பாளராக திகழும் திரு பிரபாகரன் அவர்கள்
ம். ஆமா, இன்னைக்கு லீவ் இருக்காதோ?
ஆ, கேக்கல.
திரைக்கு பின்னால் இருந்து திறம்பட செயலாற்றி வருபவர்.
இன்னைக்கு லீவ் இருக்காதோ?
ஆ, இருக்கும் இருக்கும் அப்படி.
முயற்சி ஒன்றே மூலதனம், திறமை தானே முழு பலம் என்ற குறிக்கோளை தமதாக்கி உழைப்பால் உயர்ந்த மூவரையும் இவ்விழாவை சிறப்பிக்க வருக வருக என வரவேற்று கௌரவிக்கும் தருணம். மூவரும் ஸ்டேஜுக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறீர்கள். நமது முன்னாள் மாணவர்கள் இவர்கள் 3 பேரையும் கௌரவிக்க இருக்கின்றார்கள். கௌரவிக்கும் மாணவர்கள் ஸ்டேஜுக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். திரு ஜெயராஜ் அவர்களை ஸ்டேஜுக்கு அழைக்கின்றோம்.
திரு இசையரசு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். என் ரவி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எனக்கு தெரிஞ்சு நம்மளாம் இதே மாதிரி 40 50 நிமிஷம் வச்சு பேசுவோம் போல.
ம். <laughs>
லெட்டிஸ் ரவி நேரம் வந்துட்டீங்களா?
திரு ஜெயராஜ் அவர்கள் திரு பிரபாகரன் சாரை கௌரவிக்கின்றார்கள். இசை அவர்கள் இசை. திரு இசையரசு அவர்கள் திரு தனசேகர் அவர்களை கௌரவிக்கின்றார்கள்.
அர்ச்சனா, என்ன யாரு கௌரவிப்பாங்க?
திரு ரவி அவர்கள் திரு
நானு.
பொடி.
நாகராஜ் அவர்களை கௌரவிக்கின்றார்கள்.
என்ன யாரு கௌரவிப்பாங்கன்னு கேக்குறேன்.
ஆ சுந்தரி.
மொபைல் ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்திருக்கலாம் போல.
ம்.
கை வலிக்குது.
அதுதான் நான் அது ரொம்ப நேரம் புடிச்சிருக்காங்க. இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு இருக்காங்க.
அர்ச்சனா, என்ன கதை பேசிட்டு இருக்கிறா? ஆமினா என்ன கதை பேசிட்டு இருக்கிறா?
சொல்லியிருந்தேன்னா என்கிட்ட இருந்தது எடுத்துன்னு வந்திருப்பல்ல.
என்கிட்டயும் இருக்கு வீட்டுல. தூக்கிட்டு வரணும்னு தான் எடுத்துட்டு வரல.
இப்போதைக்கு இங்க வரதுக்கு சொல்ல மறந்து வந்துட்டல, அதுக்கு சொல்றேன்.
தூக்கிட்டு வரணுங்கிறதுனால தான் எடுத்துட்டு வரல. இல்லாட்டி எடுத்துட்டு வந்திருப்பேன்.
என்கிட்ட இருந்தது குட்டியோண்டு, அது எங்க அப்பா கடையில ஃப்ரீயா வந்ததாம்.
ம் ம் ம்.
ஏதோ ஒண்ணுத்துக்கு அது நல்லா தான் வச்சிருந்தேன்.
Hello, check, check.
நான் சொன்னது கதை பேசியிருந்தேன் ஆமி.
Hello, hello.
நம்ம பெருசா இந்த மாதிரி ஐடியாலாம் இல்லைல்ல.
ஆ ஆ சொன்னது நம்மளாம் ப்ரீ பிளான்டு.
Hello.
So பார்த்துட்டு இருக்கவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்
வணக்கம். ஹலோ.
எத்தனை பேர் பாக்குறாங்க?
பண்ணிக்கோங்க. 3 பேரு தான் பார்க்குறாங்க.
Hello, check.
பரவாயில்ல, 3 பேர்
Hello.
பரவாயில்ல தான்.
சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்றீங்க, நன்றி. ஸோ இதான் எங்க ஸ்கூல் ஆடிட்டோரியம்.
வணக்கம். எல்லாரும் உங்களுக்கு ஒரு ஓ போட்டுக்கோங்க. ஓ ஓ.
ஓ
என்ன தியாகராஜ பாகவதர் மாதிரி இருக்கு.
<laughs>
டி ராஜேந்தர் மாதிரி ஒரு ஓ போடுங்க. பத்தல
ஓ
பத்தல. சரி, இந்த பக்கம் போடுங்க ஃபர்ஸ்ட். இந்த சைடு, லெஃப்ட் சைடு.
ஓ.
ஸ்டேஜ்ல நல்லா கத்துறாங்க, இங்க கத்த மாட்டீங்க. சரி, எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
<laughs> போ. கை கட்டியாச்சு. ஆனா
மேடம், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசினாரு, பழைய கால நினைவுகள். அவர் பேர் என்ன? ஆ? சிவகுமார் அவர்களுக்கு ஜோரா கைத்தட்டுங்க.
ம். கையில ஃபோன் வச்சிருக்கேங்க.
ஏன்னா நம்மளுடைய கடந்த காலத்தை ஒரு 5 நிமிஷம் சொல்ல சொன்னா மறந்துடுவோம். சின்ன வயசுல இருந்து இந்த பள்ளியில, சிறுமலர் பள்ளியில அவர் படிச்ச ஒரு விஷயத்த நகைச்சுவையாகவும் கவிதைத்துவமாகவும் மிகவும் அருமையாக சொன்னார். இந்த மாதிரி வந்து தனசேகரன் நாகராஜன் கீழே இருந்து ரசிக்கிறாங்க. ஐயோ, என்ன இப்படி அனல் பறக்க பேசுறாரு, மீசெல்லாம் பத்திக்கிச்சு அவருக்கு அப்படின்னாங்க. பழைய ஜோக்கு தான், அதுக்காக கைத்தட்டு.
ஹலோ, ஆனால் பறக்க பேசினாரு ரைட்டு, மீசெல்லாம் பத்திக்கிச்சு நான் சொல்லணும். கை தட்டு, ஏங்க கை தட்டுவாங்கன்றதுக்காக சும்மா பில்டப் பண்ணி
அதான் சொல்லிட்டேனே, ஏற்கனவே போட்ட ஜோக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவ்வளோ காமெடியாக இருந்தது, ப்ளஸ் கவிதையும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முதல்ல எங்களை இங்கு வரவழைத்து உங்கள் முன்னாடி இந்த நிகழ்ச்சி தனசேகரும் நாகராஜ் அவர்களும் 2 பேரும் மிமிக்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேபிஒயில சாம்பியன்ஸ் எல்லா காமெடியன்ஸும் பார்த்தீங்கன்னா கேபிஒயில இந்த எதுகை மோனையா சும்மா அந்த டைலாக் ஓரியன்டாக தான் இருக்கும். இவங்க 2 பேர் மட்டும்தான் சமுதாயத்துக்கு சீர்திருக்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை நகைச்சுவையோடு சொல்லுவாங்க. அதுக்காக இவங்களுக்கு தயவுசெய்து உங்களுடைய கைத்தட்டல்களை பரிசாக அளியுங்கள். இங்கே எங்களை அழைத்த ஓகே அப்படியே எங்களை இங்கே அழைத்த இந்திராணி மேடம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறாங்க. தனசேகரும் நாகராஜும் கைத்தட்டல்.
டாடி கொஞ்ச நேரம் கையில வச்சுக்கோடி.
இங்கு வந்திருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய
கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டேன்.
எப்படி பிடிக்கணும்?
அப்படியே வச்சுக்கோ. கேமரா நல்லா ஸ்டேஜ பார்த்த மாதிரி வச்சுக்கோ.
வருக வருக வரவேற்கிறோம். நன்றி பிரபாகர் சார், இந்திராணி மேடம், நல்ல ஒரு ஈவெண்ட்டை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
பார்த்தாங்கல்ல, நீ அப்படியே நீ பார்த்துனா
இதுக்கு முன்னாடி பேசின சிவகுமார் சார் பா ரொம்ப அருமையாக பேசினார். அவர் பேசுகிற ஒன்று ஒன்றும் நம்ம அப்படியே நம்ம பழைய மெமரிஸ் அப்படியே போயிட்டு திரும்பி வந்த போல இருந்தது. அவர் சொன்னார் பாருங்க, சரத் தேட்டருடைய அந்த சவுண்டு கேட்கும், விசில் அடிச்சாக்கா செக்யூரிட்டி ஞாபகம் வரும். அப்பா அவர் சொல்ல சொல்ல நமக்கு அப்படியே பழைய நினைவுகளுக்கு அப்படியே போயிட்டு வந்தது. சார் சிவகுமார் சார் நன்றி சார், சூப்பர் சார், உங்க ஸ்பீச்சே தரமா இருந்தது சார், நன்றி நன்றி சார், மிகப்பெரிய டேலண்ட் சார் நீங்க, நன்றி. இப்போ உங்க எல்லாரையும் ஒரு 10 நிமிஷம் சிரிக்க வைப்பதற்காக ஒரு முயற்சி. இதில் ஏதாவது நிறை குறை இருந்தால் உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைகளை மன்னிப்பது போல் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் நிறை குறை? ஒழுங்கா பண்ணா கைத்தட்ட போறாங்க. ஏன் நிறை குறைவா பண்ற? ஒழுங்கா பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பாக
அப்புறம் என்ன டைட்டில் வின்னரு, கலக்க போவது யாரு, எதுக்கு அதை ஒழுங்கா பண்ண சொல்லுங்க.
சுந்தரி நீ கொடுத்த மாதிரியே புடிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சுந்தர், மற்ற இடம்லாம் போனா ஈஸியாக ஏமாத்திடலாம்.
ஆ ஓகே இல்ல?
அவங்களாம் வந்து போனை நோண்டிக்கின்னு அப்படிலாம் இவங்கெல்லாம் கான்சென்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கும்.
நீ எப்படி கொடுத்தியோ அதே மாதிரியே புடிச்சிருக்கேன்.
வாய்ஸ் தப்பா இருந்தது கல்லு தான்.
அடுத்து என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்க?
ஓ
பார்த்துங்க sir.
Pink with White.
Correct தான். வாய்ஸ் தப்பா இருந்தது கல்லு வாய்ஸ் பேச போறது யாரும் இங்க இருக்கீங்க.
நான் தாங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
நன்றி. நடுவில் அருமையான ஒரு மைக்கை மாற்றி கொடுத்த பிரபாகர் அவருக்கு மிக்க நன்றி. அந்த விஜயகாந்த் ஒரு கேப்டன் பிரபாகர்னா எப்ப எப்படி விஜய் டிவி இருந்த ஒரு பிரபாகர் அருமையான ஒரு மனிதர். அடிக்கடி வந்து சொல்லுப்பான்னு சொல்லிட்டு போனாரு. நன்றி.
ஆமா, நான் தான் நான் தான்.
முதல்ல வந்து ஒரு வாய்ஸ்ல வந்து ஆரம்பிக்கிறோம்.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து
சவுண்ட் வந்து
ஏய், இதை புடிடி ஒரு நிமிஷம்.
நீ எதுக்கு ஏன் சைடு திருப்புற?
மைக் சவுண்ட் வருதா பாருங்க.
ஹலோ ஹலோ ஹலோ,
இப்போ கரெக்டாக. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து மன்மதன் சார் சொல்லுங்க சார், கை தூக்கிறார் ஒருத்தர்.
போத வருது.
போதும்
இல்ல இல்ல.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
நிறுத்துங்கன்றாரு.
இப்போ நான் ஆரம்பிச்சா எல்லாம் தெரியும், கதவு மூடுவார் போல. முதல்ல வந்து மன்மதன் திரைப்படத்துல சிம்பு வந்து ஒரு டைலாக் பேசுவார். லென்த்தியான ஒரு டைலாக்கு. அந்த டைலாக்கை சிம்புக்கு பதிலாக தமிழ் சினிமா நடிகர்லாம் நடிச்சு அந்த டைலாக்கா பேசியிருந்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு ஒரு கற்பனை. முதல்ல சிம்பு பேசுகிற ஒரிஜினல் டைலாக் இதோ உங்களுக்காக.
என்னாச்சுமா?
எதிர்க்க ஒருத்தர் அப்படியே கான்சன்ட்ரேஷனாக கேட்குறாரு, கரெக்டாக பண்ணுறானா இல்லையான்னு பயப்படாரு.
ஓ, பசிக்குதா?
சரி,
நீ தானே சொன்ன
மன்மதன் படத்துல சிம்பு சார் பேசுவாரு.
நானா தமிழ்ல தானே சொன்னேன், நீ பேசு.
ஆடியன்ஸை செட் பண்றாங்க, இருங்க.
ஏன்னா வாய்ஸ் வந்து நீங்க மாத்தி பொண்ணி கூட தெளிவுபடுத்துறாரு சிம்பு சிம்புன்னு. ஏன்னா வாய்ஸ் சுமாராக தான் இருக்கும், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ஆரம்பிங்க.
மதன், அவ கூப்பிட்டதுனால தான் நான் போனேன். அவ கூப்பிடல போயிருக்க மாட்டேன் மதன். அவ கூப்பிட்டதுனால தான் போனேன். எனக்கு தெரியாதா அது உன் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு? அவ கூப்பிட்டதுனால தான் நான் போனேன். அவ கூப்பிட்டதால நீ போன. ஸோ அவ கூப்பிடல நீ போயிருக்க மாட்டேன். அவ கூப்பிட்டதான் நீ போனேன். ஒண்ணு கூப்பிட்டா போவேன். ஆமாண்ணா தலையை இப்படி ஆட்டு, இல்லைன்னா இப்படி ஆட்டு, எதாவது ஆட்டு. ஆமா, நீ ஏன் பொம்பளை பேசுற பேசுற? என்னம்மா வைஷு, ஓ போர் அடிக்குதா? கம்பென்சேட் பண்ணுமா? சீனு, எனக்காக எல்லாம் உன் கம்பென்சேஷன் நிறுத்த வேணாம், கண்டினியூ பண்ணு. போடா, இங்க பார், ஒரே இடத்துல நின்னா ஒரே அடியில கொன்றுவேன். ஓடினா துரத்தி துரத்தி கொல்லுவேன். ஒரே அடியில சாகுறியா இல்ல துரத்தி துரத்தி சாகடிக்குமா?
சிம்பு சார் உயிரை கொடுத்து பேசுறீங்க, அருமையாக கை தட்டு.
ஹலோ ஹலோ ஹலோ, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் முதல்ல கை தட்ட மாட்டாங்க, லாஸ்ட் கை தட்டுவாங்கய்யா. கை தட்டலன்னு வச்சுக்கோ, எங்க அப்பாவை கூப்பிட்டு வருவேன். கூப்பிட்டு வரட்டுமா?
வேணாம்
அவர் பேசினான்னு வச்சுக்கோ, சும்மா அவ்வளவுதான்.
வேணாம் வேணாம் சார், நல்ல நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு, உங்க அப்பா கூப்பிட்டு வராதீங்க, கண்டிப்பா கை தட்டுவாங்க.
நன்றி நன்றி நன்றி. நீங்க கை தட்டினீங்கன்னா அடுத்த வாய்ஸ் பண்ணுவோம் சரியா?
மழை விட்டு தட்டுதுங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த மன்மதன் திரைப்படத்துல சிம்பு வந்து பேசுற ஒரிஜினல் டைலாக். இதுல ஏதோ மகேஷ் ஈஸி தப்பிச்சிட்டாரு போல, ஏமாத்திட்டாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதே டைலாக பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் சாலமன் பாப்பையா அவர் மன்மதனா இருந்தா எப்படி இருக்கும்?